என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறள்களின் பொருளும் கருத்தும் இக்கதைகள் மூலம் புரிதல் அதிகம் இருக்கும் என்பதற்காக இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ள திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் இரண்டாம் குறள், இது எண்ணிக்கைப்படி இருநூத்தி பன்னிரெண்டாம் குறள். குறள் என்னவென்றால், தாலாட்டி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதன் பொருள் என்னவென்றால், முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் உதவி தேவைப்படுவதற்கு உதவுவதற்கே. கதையை பார்ப்போம். ஸ்ரீராம் அந்த தாலுகா சிறிய மளிகை கடை வியாபாரி. எட்டாம் வகுப்பு வரை படித்துள்ளார். விவசாய கூலி தொழிலாளி மகன். வறுமையின் கொடுமை பசி அறிந்தவர். தொழில் வாடிக்கையாளர் முகமலர்ச்சி எதிர்பார்ப்பவர். மனைவி ராஜி, மகள் லதா. அரசு உயர்நிலைப் பள்ளியில் நன்றாக படிக்கிறாள். ராஜியின் விருப்பத்திற்கு எதிராக அரசு பள்ளியில் படிக்க வைத்துள்ளார், செலவுகள் குறைவதற்காக. கடை வருவாய் சுமார்தான், உழைப்பு அதிகம்தான். சரக்கு வாங்க செல்லும் போது ராஜி லதா இருவரும் சேர்ந்து கடையை பார்த்துக் கொள்வார்கள். குடும்ப சூழல், தொழில் சூழல் மறந்து அவ்வூர் பிரசித்தமான சிவன் கோயிலில் தினமும் சென்று வணங்குவார். அங்குள்ள பிச்சைக்காரர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தன்னால் முடிந்த பொருளுதவி செய்வார். கோவில் வாசலில் கால்கள் இழந்த மணி முப்பத்தாறு வயது சர்க்கரை நக சக்கர நாற்காலியில் அமர்ந்து தேவார திருவாச பாடல்கள், பக்தி பணுவல்கள் அழகாக பாடுவார். வறுமையிலும் இழப்பிலும் மணியின் திறமை அவரை வியக்க வைக்கும். தினமும் பத்து ரூபாய் போடுவார். திறமைக்கு கிடைத்த வருவாய் என மணியும் மகிழ்வார். ஒருமுறை மழை காரணமாக மணி சக்கர நாற்காலியில் வேகமாக திரும்பிய போது தவறி கீழே விழ கோபுர அடியில் மலைக்கு ஒதுங்கின்ற ஸ்ரீராம் இதை பார்த்து ஓடி வந்து அவரை கை கொடுத்து தூக்கி சக்கர நாற்காலியில் அமர்த்தி ஐநூறு அடி தொலைவில் இருந்த அவர் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கு மணியின் காது கேளாத ஊமை மனைவி சரஸ்வதி பார்த்தார். பள்ளி செல்லாத ஐந்து வயது மகள் பாலாவையும் பார்த்தார். மோசமான வறுமை சூழல் என்று அறிந்து கொண்டார். ஸ்ரீராம் கோவில் வாசலில் மணிக்கு கோவில் சாமான்கள் வைத்து விற்க ஏற்பாடு செய்தார். அரசு பள்ளியில் மகள் பாலாவை பாடுபட்டு சேர்த்தார். ராஜி இதற்கெல்லாம் சரியான எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த பணம் இருந்தால் லதாவிற்கு உதவுமே என்ற ஆதங்கம் ராஜிக்கு. மூன்று நான்கு வருட உழைப்பில் மணியின் கடை ஸ்ரீராம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து துவங்கிய கடை என பெரிதாகியது. சரசுக்கு கார் மிஷின் பொருத்தப்பட்டது. சரசு கணவன் மனைவிக்கும் சரசு கணவன் மணிக்கும் ஸ்ரீராம் கடைக்கும் ஒத்தாயாசையாக வேலைகள் செய்வாள். சரசு மறுத்தாலும் ஸ்ரீராம் அவளுடைய உழைப்புக்கு தகுந்த தொகையை ஊதியமாக தந்து விடுவார். லதாவிற்கு பிளஸ் டூ தேர்வுக்கு இன்னும் மூன்று மாதங்களே இருந்தன. இப்போதெல்லாம் ராஜி ஸ்ரீராம் போல தினம் மாலையில் சிவன் கோயில் சென்று லதாவிற்காக வேண்டிக் கொண்டால் மணி ராஜி வரும்போதெல்லாம் வணக்கம் சொல்வார், பூஜை சாமான்கள் கொடுப்பார். ஒருமுறை கோவிலில் கூட்டமாக இருந்தபோது ராஜி விளக்கேற்றிவிட்டு அவசரமாக திரும்பிய போது சேலை தீப்பிடித்தது. அருகில் இருந்த எண்ணெய் பாட்டில் கவிழ தீ வேகமாக பரவ பலரும் பயந்து ஓடினர். மணி விஷயமறிந்து தன் சக்கர நாற்காலியில் சாக்குடன் வந்து போராடி அணைத்து நீர் தெளித்து மற்றவர் உதவியுடன் காப்பாற்றினார். மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சேர்த்தார். அங்கு மருத்துவர் மணியின் உடனடி செயலை பாராட்டினார். சரியான முதலுதவி என்றனர். மணி, சரசு, பாலா மூவரும் முறை போட்டு மருத்துவமனையில் ராஜியை பார்த்து கொண்டனர். ராஜி குணமடைந்து வீடு திரும்பினார். அப்போதைய மருத்துவமனை பழக்கத்தில் மணிக்கு சேவை நிறுவனங்கள் செயற்கை கால் பொருத்த வாய்ப்புள்ளதை கூறினர். மணி தனக்கு தெரிந்த அரசு அதிகாரிகள், சேவை சங்க நிர்வாகிகளுடன் இதை பற்றி உதவி கேட்டு வருகிறார். லதா பிளஸ் டூ பரீட்சை நல்லபடியாக எழுதி நீட் தேர்வு எழுதி அரசு பள்ளி மாணவர்களுக்கான செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கோட்டாவில் மருத்துவ படிப்பில் சேர்ந்தாள். தற்போதெல்லாம் ராஜி மற்றவருக்கு கொடுப்பதை பற்றி பேசுவதில்லை. ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த லதா மருத்துவக் கல்லூரி சேரும் வாய்ப்பு அரசு பள்ளியில் படித்ததால் கிடைத்தது. தன் கணவன் உடைய ஒரு தீர்க்க தரிசனம் யோசனை அவளுக்கு பிடித்துவிட்டது. அவருடைய சேவை குணங்கள் தங்களுக்கு குடும்பத்திற்கு பயன்பட்டதாக எண்ணி வருந்தினார். கணவனை பாராட்டினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் யாவரும் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம் சம்பாதித்துதான் ஆக வேண்டும், குடும்பம் வாழ, நாம் வாழ. ஆனால் நம்மை விட ஏழைகளும் உள்ளனர், நம்மை விட செல்வந்தர்களும் உள்ளனர். ஒரு சில சமயத்தில் செல்வந்தர்களுக்கு அவர்கள் சம்பாதிப்பது போதாமல் இருந்து மேலும் அவர்கள் வருந்தி செல்வம் சேர்ப்பதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு சில சமயங்களில் மிடில் கிளாஸ் ஏழைகள் கூட கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதித்து அதில் பிறருக்கு உதவும் தன்மையை நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில் இந்த மாதிரி மன குண நலன்கள் நிறைய நாம் சந்தித்து வருகிறோம். இதற்கெல்லாம் ஒரு காரணம் என்றால் அது அவரவரது மனப்பான்மை தான். அதாவது சம்பாத்தியங்களும் வசதிகளும் எவ்வளவு இருந்தாலும் போதாதுதான். ஆனால் மனதில் ஒரு சில நல்ல முடிவுகள் எடுத்துவிட்டால் அதன் மூலம் நம் சம்பாதியத்தில் நாம் இனிமையாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், மற்றவர்களுக்கும் உதவி செய்யலாம். ஒரு விதத்தில் பார்த்தால் நம் அருகில் உள்ளவர்களும் நம் உறவினர்களும் நன்றாக இருந்தால் நமக்கு ஒரு விதத்தில் அது ஒரு உதவிதான். நாம் செய்வது பல மடங்கு நமக்கே அது உதவியாக கிடைக்கலாம். அந்த ஒரு ஒரு பலனும் இதில் உண்டு. முக்கியமாக சம்பாதிப்பதில் சம்பாதிப்பதில் மற்றவருக்கு கொடுத்து மகிழ்வதில் மிகப்பெரிய இன்பமும் மிகப்பெரிய பலனும் உண்டு என்று திருவள்ளுவர் கருதுகிறார். அதனை குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை பற்றி சிந்திப்போம், செயல்படுத்துவோம். வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்குறளில் வரும் கருத்துக்களும் பொருளும் முற்றிலும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் பதிக்கப்பட்ட வரைதள படங்கள் கூகுளிலிருந்து எடுக்கப்பட்டது. அதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.